நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இனியெல்லாம் காதல் தானே, அத்தியாயம் 7. அதற்கு அடுத்து வந்த மாதத்தில் அச்சுதன் பூனே கிளம்ப தயாராகி கொண்டிருந்தான். வைத்தியநாதன் மகனுக்கு இந்தியாவிலேயே சிறந்த கல்வி நிறுவனமான IIAEயில் வானூர்தி பொறியியல் படிக்க இடம் வாங்கியிருந்தார். அச்சுதன் பெற்றிருந்த மதிப்பெண்கள் அவனுக்கு நிறைய உதவியிருந்தது. ராஜீவ் மருத்துவம் படிக்க சேர்ந்திருக்க அச்சுதனைப் போலவே அவனும் வெளியூர் சென்றிருந்தான். அச்சுதன் ஊர் கிளம்பிய அன்று ஷெர்லி அவர்களின் வீட்டு வாசலில் நின்று அவனுக்கு கையசைத்திருந்தாள். நவீன் அவனை வழியனுப்ப வராதிருக்க கிரண் தான் அழுகையோடு விடை கொடுத்தாள். அவளை கண்டு சிரித்த அச்சுதன், அன்னைக்கு யாரோ எனக்கு சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்பி வைக்கிறத பத்தி பாடம் எடுத்தாங்க, இப்ப அழுதுகிட்டு நிக்கிறாங்க அச்சு கிண்டலாக சொல்ல சட்டென அவனின் தோளில் அடித்திருந்தாள் கிரண். கிரிக்குட்டி, பத்திரமா இரு, நல்லா படி, நேரம் இருக்கும்போது போன்ல பேசலாம், டாட்டா அச்சு கூற அதே அழுத முகத்துடன் விடை கொடுத்தாள் கிரண். அச்சுதன் குடும்பத்துடன் கிளம்பிச் செல்வதை கண்ட நவீன் நண்பனுக்கு ஜன்னல் வழியாக விடை கொடுத்திருந்தான். அச்சுதன் முதலில் நண்பர்கள் மீது உள்ள கோபத்தில் தொடங்கி பின் ஏன் இந்த படிப்பை எடுத்தோம் என தயங்கி அதன்பின் இதுதான் வேண்டும் என படிக்க தொடங்கியிருந்தான். மொழி புதிதான ஊரில் அறிமுகம் இல்லாத மனிதர்களுக்கு இடையில் அனுபவம் இல்லாத உணவினை உண்டு அனைவரையும் பிரிந்து என அச்சுவை சரிய வைக்க நிறைய விஷயங்கள் இருந்தன அங்கே. ஆனால் அவனை மிகவும் பாதித்த ஒருத்தி கிரண்யா. அவளின் அக்கறையும் நட்பும் அச்சுவை சரி செய்தது. அச்சுதன் அவனின் கவனத்தை படிப்பில் குவிக்க தொடங்கியிருந்தான். நாட்கள் கரைந்து வருடங்களாகி இருந்தது. அதற்கு அடுத்த வருடம் நவீன் மருத்துவம் சேர்ந்திருக்க குணா, ஷெர்லி இருவரும் பொறியியல் துறையில் பயில தொடங்கியிருந்தனர். அஸ்வதி அவளின் மாமா வீட்டிற்கு சென்று அங்கிருந்து 11ஆம் வகுப்புக்கு சென்றிருந்தாள். வருணி சென்னையில் வேலை கிடைக்கவும் மீண்டும் அங்கேயே சென்றிருக்க நாதன், மஞ்சு மற்றும் சுமித்ரா என அனைவருக்கும் துணையாகி இருந்தாள் கிரண்யா.
என்னதான் ரஞ்சனி பேசினாலும் 1.5 வருடம் உடனிருந்த அச்சுவின் பிரிவு அவளை பாதித்திருந்தது. அச்சுவும் அவளோடு பேசினான்தான். ஆனால் அவனின் படிப்பு அவனை அதிக நேரம் பேச அனுமதிக்கவில்லை. அச்சுதன் கல்லூரியில் தடுமாறி பின் அவனை நிலைநிறுத்தியிருந்தான். முக்கியமாக ஹிந்தி, மராத்தி மொழிகளை கற்க தொடங்கியிருந்தான். மெல்ல மெல்ல அவனின் உலகம் படிப்பு என்பதில் சுருங்கி நின்றது. நாளடைவில் அடிக்கடி கிரணுடன் பேசுவதையும் விட்டிருந்தான். கிரணும் அவளின் 10ஆம் வகுப்பை தொட்டிருக்க அதிகம் பேச முடியாது போனது. இப்படியே அச்சுதன் 4 வருடத்தை முடித்திருக்க அடுத்து ஃபிளைட் ஸ்கூலில் சேர்ந்திருந்தான். கிரண்யா 12ஆம் வகுப்பை எழுதி முடித்திருந்தாள். அப்போதுதான் வருணியின் திருமணம் கைகூடி வந்தது. வருணி மும்பையில் தலை சிறந்த 5 நட்சத்திர விடுதியை எடுத்து நடத்தும் தலைமை பொறுப்பில் இருந்தாள். அவளுக்கு அமைந்த வாழ்க்கை துணையும் அதே விடுதி தொழில் செய்து கொண்டிருக்க வைத்தியநாதன் மாப்பிள்ளை பற்றியும் அவர்களின் குடும்பத்தை பற்றியும் நன்றாக விசாரித்து அவரின் சம்மதத்தை கூறியிருந்தார். அவள் வேலை பார்த்த விடுதிக்கு மாப்பிள்ளை அவனே நேரில் வந்து அங்கேயே தங்கி வாடிக்கையாளர் என்ற முறையில் பேசிவிட்டு பின் அவளிடம் தனிப்பட்ட விதமாகவும் அவனின் விருப்பத்தை கூறியிருந்தான். வருணி திருமணத்திற்கு பின்னும் அவள் வேலைக்கு செல்வாள் என்னும் ஒற்றை கோரிக்கையுடன் சம்மதம் கூற மாப்பிள்ளையாக வந்த அவனும் சரியென கூறி சம்மதம் சொல்லியிருந்தான். அதற்கடுத்து பெரியவர்கள் நேரில் பார்த்து கலந்து பேச இருந்தனர். வருணி அப்போதுதான் தம்பியை அழைத்து அனைத்து விவரமும் சொன்னாள். அக்கா, இது அநியாயம். பூனேவும் மும்பையும் எங்கேயோ எல்லாம் இல்லை. 3 மணி நேரத்துல உன்னை நானும் என்ன நீயும் பார்த்துக்க முடியும். அப்படி இருக்க மாம்சம் ஏன் எனக்கு காட்டல நீ? அச்சு கேட்க, ஹலோ, அவர் உனக்கு மாமா, அவர் உன்னை தேடி வந்து பார்க்க வரணுமா? அக்கா, அவர் வந்தப்ப எனக்கு சொல்லி இருக்கலாம்ல, நானே வந்து பார்த்திருப்பேன். யாரு நீ? சும்மா போடா, 4 வருஷமா கோவை பக்கமே வராத, நீ பேசாத. ஒரு பொங்கல் தீபாவளிக்கு கூட வராம படிக்கிறேன்னு சொன்ன ஆள் தானே நீ? வருணி கேட்க, பைலட் ஆகிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாள் உன் தம்பி பைலட் ஆவேன், அப்ப இதே வாயால வேற மாதிரி சொல்லத்தான் போற. சரி, என் மாமா பேர் என்ன? அது எப்படி புருஷன் பேரை என் வாயால சொல்றது? வருணி சிரிப்புடன் கேட்க, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நான் உன் கல்யாணத்துக்கு வரமாட்டேன் வை சொன்ன அச்சுதன் அழைப்பை முடித்திருந்தான். வருணி மீண்டும் மீண்டும் அழைக்க அவனோ அழைப்பை எடுக்காது வகுப்புக்கு கிளம்பி சென்றிருந்தான். வருணி அவன் கோபத்தில் இருக்கிறான் என உணர்ந்து விவரங்களை குறுஞ்செய்தி அனுப்பி வைத்தாள். மாலை அறைக்கு வந்தவன் நேரடியாக அவனின் மாமனை அழைத்து அவனே அறிமுகமாகி சந்திக்கவும் நேரம் ஒதுக்கியிருந்தான். சென்னை சென்று நேராக மாமனை கண்டு பேசிய பின்தான் அச்சுதன் மனதிற்கு நிம்மதி கிடைத்தது. தந்தையை அழைத்து மாமனை சந்தித்த விவரமெல்லாம் கூற வைத்தியநாதன் அகத்தில் மகிழ்ச்சி.
சரி, எப்ப வரப்போற? அக்கா கல்யாணம், முன்ன நின்னு உதவி செய்யணும் நீ. நாதன் கேட்க, எனக்கு கிளாஸ் தொடங்கிடுச்சு, லீவ் கிடைக்கிறது கஷ்டம். எனக்கும் வர ஆசையும் ஆவலும் நிறைய இருக்கு. நான் லீவ் கேட்டு வைக்கிறேன்ப்பா. நாங்க வந்து பேசவாடா? நாதன் கேட்க, நான் கேட்கிறேன்ப்பா, உங்களை பார்க்கணும்னு சார் சொன்னா நீங்க வாங்க. அச்சுதன் கூற மகனை எதிர்பார்க்க கூடாது என முடிவு செய்து கொண்டார். அதற்கு அடுத்த மாதத்தில் வருணி வேலையை விட்டு கோவைக்கு வந்திருந்தாள். வந்தவளை கிரண் ஓடி வந்து அணைத்து கொள்ள, எப்படி இருக்கீங்க மேடம், பரீட்சை எப்படி எழுதியிருக்கீங்க? வருணி கேட்க, நல்லா செய்திருக்கேன், கண்டிப்பா நல்ல மார்க் வரும் அக்கா. நீங்க இனி இங்க தானே இருப்பீங்க? கிரண் கேட்க, என் கல்யாணம் முடிகிற வரை இங்க தான், அதுக்கப்புறம் உங்க மாமா எங்க இருக்கலாம்னு சொல்றாரோ அங்க இருப்போம். வருணி சொல்ல கிரண் புன்னகைத்து கொண்டாள். வீட்டில் சொந்தங்கள் சேரத் தொடங்க வந்தவர்கள் எல்லாம் அச்சுவை தான் கேட்டார்கள். வருணி தம்பியின் மீது கோபத்தோடு அமர்ந்திருந்தாள். அவளின் அழைப்பை வேறு அவன் எடுக்காது இருக்க தம்பியின் மீது கோபம் பெருகிக் கொண்டே இருந்தது அவளுக்கு. சட்டென வாசலில் ஒரு பரபரப்பு. வைத்தியநாதன் மகனை அணைத்து வரவேற்க சொந்தங்கள் சிலரும் அவனை வரவேற்றிருந்தனர். அச்சுதன் அக்காவை தேடி அறைக்குள் வர வருணி முகம் திருப்பிக் கொண்டாள். நீ கோபமாவே இருந்துக்கோ, என்னோட பேச வேண்டாம். அப்படியே மாமா கூட தொண மாப்பிள்ளையா நிக்க ஆளையும் தேடிக்கோ, சரியா? அச்சு கேட்க, எருமை லேட்டா வந்ததும் இல்லாம வாய் வேற பேசுவியா நீ? அக்கா, அதான் சரியான நேரத்துக்கு வந்துட்டேன்ல, இனி எல்லாம் என் பொறுப்பு, சரியா? அச்சு கேட்க வருணியின் முகத்தில் புன்னகை எட்டி பார்த்தது. அப்போது சரியாக அங்கே வந்து நின்றாள் கிரண்யா. அச்சு யாரென திரும்பி பார்க்க கிரண் கண் விரிந்து அதிர்ந்து நின்றிருந்தாள். இங்கிருந்து செல்லும் போது அச்சுதன் 12ஆம் வகுப்பு படித்து முடித்திருந்த சிறுவன். இப்போது அவள் எதிரில் நிற்பவன் முழுதாய் வளர்ந்த ஆண்மகன். அதுவும் விமான ஓட்டிக்கே இருக்க வேண்டிய திடமான உடற்கட்டுடன், அளவான மீசையுடன், திருத்தமான முகத்துடன் நின்றிருந்தான். அவன் கண்ணிலும் அவளை கண்ட பிரமிப்பு. தாவணி உடுத்தி அடையாளமே மாறிப்போயிருந்தாள். அச்சோ, நீயாடா இது? குரல் வந்த திசையில் அச்சுதன் திரும்ப நவீன் நின்றிருந்தான். டேய் நவீன், எப்படி மச்சி இருக்க? நல்லா இருக்கேன்டா, நீ ஆளே மாறிட்ட போ. நவீன் புன்னகை முகமாக சொல்ல அச்சு கிரண் முன் வந்து நின்றிருந்தான். சாரி, உன்னோட பேசவே முடியாம போயிடுச்சு. அச்சுதன் சொல்ல கிரண் கண்களில் கண்ணீர். லூசு, எதுக்கு இப்ப அழற? அதான் அச்சு வந்துட்டான்ல. நவீன் கேட்க அவளோ எதையும் சொல்லாது கையில் இருந்த பூக்களை எடுத்துக்கொண்டு சென்றிருந்தாள்.
நீ போய் குளிச்சு ஃப்ரெஷ் பண்ணிட்டு வா, கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு ராத்திரி கிரண் வீட்டில் உட்காந்து பேசலாம் நவீன் கூற சரி என சென்றிருந்தான். அதற்கு பின் அச்சுதன் அப்பாவுடன் சேர்ந்து வேலையில் மூழ்கிவிட இரவு 11 மணிக்குத்தான் இல்லம் வந்திருந்தான். வந்தவனை மஞ்சு சமையல் அறைக்குள் இழுத்துச் சென்றிருந்தார். சொல்லுங்கம்மா, எதுவும் வேலை இருக்கா? உக்காந்து சாப்பிடு, அப்புறம் வேலை இருக்கா இல்லையான்னு சொல்றேன். மஞ்சு அதட்ட. என் மேல என்ன கோவம் உங்களுக்கு? நீ பைலட் ஆக போறேன்னு சொன்ன நாள்ல இருந்தே எனக்கு உன் மேல கோவம் தான். இதுல ஏர்ஃபோர்ஸ்ல சேர போறேன்னு வேற சொன்னியா? மஞ்சு கேட்க, ஏன் உங்க மகன் ஆர்மியில சேரக்கூடாதா? ஏதாவது பேசின அப்புறம் ஊருக்கே திரும்பி போக முடியாது சொல்லிட்டேன். அம்மா அம்மா தாண்டா, அதனாலதான் பைத்தியக்காரி மாதிரி புலம்பிட்டு இருக்கேன். உன்னை பேங்க் லைன்ல இழுத்து விடணும்னு நான் நினைச்சதே இல்லை. ஆனா அதே நேரம் ஆர்மியெல்லாம் எனக்கு ஆகாது. நீ ஃப்ளைட் ஓட்ட போறேன்னு சொல்றது ஏன் என்னால ஜீர்ணிக்க முடியல? அம்மா, உங்க பயம் எனக்கு புரியாமல்லாம் இல்லை. ஆனா இது எனக்கு சரியான வயசு. ஏர்ஃபோர்ஸ் உள்ள சேர தேவையான எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு. எனக்கும் ஜெட் ஓட்ட ஆசையா இருக்கு. எனக்கு ஒன்றும் ஆகாது, என்ன நான் பத்திரமா பார்த்துப்பேன். எங்களுக்கு ஒரே மகன்தான். அவனோட கடைசி காலத்துல நிம்மதியா இருக்க ஆசைப்படுறோம் நாங்க. அது புரியுதா உனக்கு? உங்க அக்காவும் இல்லாம நீயும் இல்லாம தனியா அனாதை மாதிரி கிடக்கணும் போல. அம்மா, ஏர்ஃபோர்ஸ் சேரல, ஆனா கண்டிப்பா உன் மகன் பைலட் தான். அவன் ஃப்ளைட் ஓட்டுறத நீ பார்க்க தான் போற. அச்சு சொல்ல அவன் தட்டில் முட்டையை வைத்தார். நல்லா சாப்பிடு அச்சு, அங்க உனக்கு எல்லா வசதியும் இருக்கா? அம்மாவால அங்க அடிக்கடி வர முடியல, சாரி. ஃப்ளைட் ஸ்கூல்ல எல்லா வசதியும் இருக்குமா, நானும் அங்க வசதியா தான் இருக்கேன் சொன்னவன் முட்டையை அள்ளி வாயில் போட மகனின் தலையை வருடி கொடுத்தார் மஞ்சு. 4 வருஷம் போனதே தெரியல அச்சு, ரொம்ப வளர்ந்துட்டடா. நான் எவ்வளோ வளர்ந்தாலும் உங்களுக்கு அதே குட்டி அச்சு தான். சரி, வேலை ஏதோ இருக்கா? இல்லடா, போய் ரெஸ்ட் எடு. காலையில 7:30 மணிக்கு வீட்டில இருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். நான் கிரண் வீட்டுக்கு போறேன், நவீன் அங்க வர சொன்னான். அச்சுதன் கூற, அப்ப மேலேயே தூங்கிடு, உன் ரூம்ல அத்தை இருக்காங்க, சுமி உங்க அக்காக்கு மருதாணி வச்சுட்டு வருவா. மஞ்சு சொல்லவும் சரியென மேலே வந்திருந்தான். Take my hand, take my whole life too, for I can't help falling in love with you. Elvis Presley. அத்தியாயம் 8. அச்சுதன் மாடிக்கு வர அவனை வரவேற்றிருந்தது அவனின் நண்பர்கள் கூட்டம். அதில் ராஜீவ் மற்றும் அஸ்வதி இருவரும் இல்லை, மற்ற அனைவரும் இருந்தனர். ஹே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அச்சுதன் முகம் நிறைந்த புன்னகையுடன் வந்து அமர, ரொம்ப அழகா இருக்கே அச்சு நீ, ரஞ்சனி சொல்ல. Thanks Ranji. நீ எப்படி இருக்க அச்சு? ஷெர்லி கேட்க, அதான் ஹீரோ மாதிரி வந்து நிக்கிறான்ல, குணா சொல்ல அங்கே அனைவர் முகத்திலும் புன்னகை. அஸ்வதி ராஜீவ் ரெண்டு பேரும் எங்க? ராஜீவ் எங்களோட பேசுறது இல்ல, அஸ்வதி நம்மளோட நட்புல இல்ல, ஷெர்லி சொல்ல. அஸ்வதிக்கு கல்யாணம் ஆகிடுச்சாச்சோ? கிரண் கூற. என்ன சொல்ற கிரண்? ஆமா, அவ மாமா பையன் மேல அவளுக்கு நிறைய ஆசை. இங்க நான் லவ் சொன்னேன்னு சொல்லி அங்க விட்டு அவ மாமா பையன் கூட சேர்ந்து பிள்ளை உண்டாகி அதுக்கப்புறம் விஷயம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எங்க வீட்டுல உங்களோட பேசவே விட்டாங்க. குணா விவரம் சொல்ல, இப்ப அந்த கஸ்தூரி அத்தை புலம்புது, குணாக்கே கட்டி வச்சிருக்கலாம்னு. என்ன பேச்சு பேசினாங்க, இப்ப முகம் காட்ட முடியல. ரஞ்சனி சொல்ல, இந்த அஸ்வதி இத்தனை வேலை பார்ப்பான்னு நினைக்கல, படிச்சிருக்கலாம். கிரண் சொல்ல, அப்புறம் நீங்கெல்லாம் என்ன படிக்கிறீங்க? நான் மார்க் வந்ததும் வேதியியல் படிக்க போறேன், அதுல டாக்டரேட் பண்ண ஆசை எனக்கு. ரஞ்சனி சொல்ல, நானும் குணாவும் ஐடி எடுத்திருக்கோம், யூஜி வேற வேற காலேஜ், இப்போ பிஜி ஒன்னா போட்டிருக்கோம். ஷெர்லி சொல்ல, நவீன் சார் டாக்டர் ஆக போறார், அதுவும் கண்டாக்டர் ஆக போறேன்னு சொல்லிட்டு இருக்கார். கிரண் சொல்ல, நீ என்ன பண்ண போற? அச்சு கிரணிடம் கேட்க, ரேடியாலஜி. கிரண் சொல்ல அச்சுவின் கண்கள் அவள் மீது இருநொடி பதிந்து பின் விலகியது. அப்புறம் உன் படிப்பு எப்படி போகுது அச்சு? ஏரோநாட்டிக்கல் முடிஞ்சது, ஃப்ளைட் ஸ்கூல்ல பறக்க கத்துக்க போறேன், கத்துக்கிட்டு பைலட் ஆகணும். அச்சுதன் சொல்ல, நம்ம எல்லாரையும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி கூப்பிட்டு போக போறான், ரொம்ப சவாலான படிப்புடா, நல்லா பண்ணு அச்சு. ஷெர்லி கூற அச்சு முகத்தில் புன்னகை. வெளிய பனி அடிக்குது, வாங்க எல்லாரும் உள்ள போவோம். கிரண் அழைக்க, ஆமா பெட் வேற ரெடி பண்ணணும் இல்ல, ரஞ்சனி சொல்லிவிட்டு உள்ளே செல்ல, ஏய் எல்லாரும் இங்கதான் தூங்க போறீங்களா? அச்சு முகமெல்லாம் இன்ப அதிர்வுடன் கேட்க, அச்சு எங்க தினேஷ் அண்ணன் தான் நிச்சயம் கல்யாணம் எல்லாத்துக்கும் கேட்ரிங் தெரியுமா? ரஞ்சினி கேட்க, தெரியாது ரஞ்சி. தெரிஞ்சுக்கோ, நம்ம எல்லாரும் இனி எப்பவும் போல திக் ஃப்ரெண்ட்ஸ். ரஞ்சினி கூற அச்சுவின் கண்கள் கலங்கி போனது. வீட்டின் உள்ளே சென்று படுக்கையறையில் ஆண்களுக்கும் வராண்டாவில் பெண்களுக்கும் என படுக்கையை விரித்தனர். பொண்ணுங்க நீங்க தான் உள்ள தூங்கணும், பசங்க நாங்க தான் ஹால்ல தூங்கணும், தெரியுமா? குணா கேட்க, ரூம் சின்னது, உங்க 3 பேருக்கு தான் சரியா இருக்கும். இங்க நாங்க 3 பேர் மட்டும் இல்ல, சுமியத்தை, உங்க அக்கா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க. அதான் இப்படி ஒரு பிளான். ஷெர்லி சொல்ல ஆண்கள் மூவரும் அறைக்குள் சென்றிருந்தனர். அச்சுதன் படுக்கையில் படுத்தவன் சுவரை பார்க்க அதில் கிரண் வந்த புதிதில் கொண்டாடிய தீபாவளி பண்டிகையில் கிரண் அச்சு இருவரும் எடுத்த செல்ஃபி புகைப்படமாக இருந்தது. இந்த கிரண் மாறவே இல்லை. அச்சு உணர்ந்து சொல்ல, எனக்கு உன் மேல நிறைய கோவம் இருந்தது அச்சு. இந்த கிரண் தான் உன் மனச சொன்னான், உனக்காக நிறைய பேசினான். அப்புறம்தான் எனக்கு உன் அன்பு புரிஞ்சுது. நவீன் சொல்ல, என்னாலதான் இதெல்லாம், நான் சும்மா இருந்திருந்தா எதுவும் நடந்திருக்காதுல்ல. குணா கவலையாக கேட்க, காதல் யாருக்கு எப்ப வரும்னு சொல்ல முடியாதே. காலேஜ் போன அப்புறம்தான் உன் நேசம் புரிஞ்சுது எனக்கு. சாரி குணா. எதுக்கு சாரி, அதான் அஸ்வதி என் வாழ்க்கையில இல்லையே, ஃப்ரீயா விடு. குணா சொல்ல, கஷ்டமா இருக்காடா? நவீன் குணாவை பார்த்து கேட்க, படிப்பை முடிக்காம அஸ்வதி அவசரப்பட்டு இருக்க வேண்டாம், அதான் கொஞ்சம் சங்கடமா இருந்தது, இப்போ அதுவும் இல்லை. குணா சொல்ல, அவளை இப்படி அவசரப்பட வச்சதே அவங்க அம்மா தான். ஏதோ பெரிய தப்பு நடந்த மாதிரி அவ அத்தை வீட்டுக்கு அனுப்பி விட்டு அவளை இப்படி செய்ய விட்டாங்க. நவீன் கூற, இந்த ராஜீவ் ஏன் உங்களோட பேசுறது இல்ல? அச்சு கேட்க, அவனுக்கு உன் மேல கோவம், அஸ்வதிய நேர்ல தேடி போய் திட்டிட்டு வேற வந்திருக்கான். குணா பதில் சொன்னான். என்னடா சொல்றீங்க? ஏன் அச்சு, அவன் அஸ்வதியை லவ் பண்ணது உனக்கு தெரியும் தானே? நவீன் கேட்க, தெரியும், அதுலதான் எனக்கு அவன் மேல கோவம். ஃப்ரெண்ட்ஸ் பிரிஞ்சது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அஸ்வதி யாருக்குன்னு வேற சண்டை வருமே. இவனும் ராஜீவும் அடிச்சுக்கிட்டு நின்னா எப்படி இருக்கும் யோசி. அச்சு சற்று எரிச்சலாக கேட்க, டேய் ஒரு பொண்ணுக்கு அடிச்சுப்போமா நானும் அவனும்? எனக்கு ராஜீவ் விரும்பினது தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் விலகி இருப்பேன். என் வருத்தமே அவன் காதலுக்கு இடையில வந்து அவனுக்கும் அஸ்வதியே கிடைக்காம பண்ணிட்டேன் தான். குணா சொல்ல, அதேதான் குணா, ஷெர்லி என்ன விரும்புறேன்னு சொல்லி நவீன் ஷெர்லியை விரும்புறேன்னு சொன்னப்போ எனக்கு எவ்வளவு சங்கடம் தெரியுமா? எனக்கு தெரியாமையே நான் 2 பேருக்கும் இடையில வந்த ஃபீல். இப்ப ராஜீவுக்கும் எனக்கும் சங்கடம். இந்த சங்கடத்தோட நமக்கு இடையில நட்பு சாத்தியமா? அப்படியே இருந்தாலும் நடிச்சுட்டு தானே சுத்துவோம். அந்த கோபமும் வருத்தமும் தான் எனக்கு. ஷெர்லி நவீனுக்கு ஓகே சொல்லிட்டா. நவீன் தாமஸ் மாமா கிட்ட பேசி சம்மதமும் வாங்கிட்டான். சோ உனக்கு எந்த சங்கடமும் வேண்டாம். நானும் ராஜீவும் கூட இதை பேசி தெளிவு பண்ணிட்டோம். இருந்தும் அவன்தான் எங்களோட நெருங்கிறது இல்ல. குணா சொல்ல அச்சுதன் முகத்தில் அளவில்லா புன்னகை.
டேய் நவீன், சொல்லவே இல்லை பார்த்தியா, எப்படிடா கம்மிட் ஆகிட்டு சத்தம் இல்லாம படுத்திருக்கல்ல? அச்சு கேட்கவும் நவீன் முகத்தில் புன்னகை. வாழ்த்துக்கள் மச்சி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அச்சுதன் மனம் நிறைய வாழ்த்தி இருந்தான். அடுத்த நாள் காலையில் அச்சுதன் நிற்கக்கூட நேரமில்லை. அக்காவை அம்மா அப்பாவுடன் முன்னே காரில் ஏற்றிவிட்டவன் பின்னே வந்த வேனில் மீத சொந்தங்களை எல்லாம் அழைத்து கொண்டு மண்டபம் சென்றிருந்தான். வந்தவர்களை வாசலில் நின்று வரவேற்கும் வேளையில் அவனை மாமாவுடன் நின்றிருந்தான். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து கார் வரவும் அம்மா அப்பாவுடன் முன்னே சென்று அவர்களை வரவேற்றிருந்தான். காரை விட்டு இறங்கிய பிரேம்குமார் அச்சுதன் கைப்பிடித்து நலம் விசாரிக்க அவனும் மாமனுடன் சிரித்து பேசி அவர்களின் நலம் பற்றி கேட்டிருந்தான். குறித்த நல்ல நேரத்தில் வருணி பிரேம்குமார் இருவரின் நிச்சயதார்த்தம் இனிதே நடைபெற மஞ்சுவின் கண்கள் ஆனந்த கண்ணீரை சிந்தியிருந்தது. வைத்தியநாதன் மகளையும் மருமகனையும் கைப்பிடித்து வாழ்த்தியிருந்தார். அதன்பின் வந்தவர்கள் வாழ்த்து கூறி புகைப்படம் எடுக்க பிரேம் அச்சுதனை அவர்களின் வீட்டில் உள்ள அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தான். அச்சுதன் மாமனின் காதில் போதும் என்று கூச்சத்துடன் சொல்ல பிரேம்குமார் சிரித்திருந்தான். எனக்கும் இப்படி ஒரு ஆசை இருந்தது சுதன். இவங்க எல்லாரும் குடும்ப தொழிலை காரணம் காட்டி என்னை சென்னையில கட்டி போட்டாங்க. இப்போ உன்னை பார்க்கவும் நானே சாதிச்ச திருப்தி. அதான் எல்லாருக்கும் உன்னை அறிமுகம் பண்றேன் பிரேம்குமார் சொல்ல, thanks மாமா அச்சுதன் சொல்லியிருந்தான். அதன் பின்னர் விருந்து நடக்க அச்சுதன் அப்போதுதான் நண்பர்களை கவனித்தான். அவர்கள் அனைவரும் சமையல் கூடத்தில் அமர்ந்து உதவி கொண்டிருந்தனர். இங்க என்னடா பண்றீங்க அச்சுதன் கேட்க, தினேஷ் அண்ணா அவசர வேலையா வெளியே போயிருக்கார், அவர் வர்ற வரைக்கும் பார்த்துக்க சொன்னார், அந்த வேலையில இருக்கும் நவீன் கூற, கிரண் ரஞ்சி எல்லாம் எங்க? ராஜீவ் வரேன்னு சொல்லியிருக்கான், அவனை பார்க்கத்தான் பெண்கள் கூட்டம் போயிருக்கு. அவன்கிட்ட எதுவும் பேசினா இங்க சீன் போட்ட மாதிரி ஆகிடும், அதான் விட்டோம் குணா பதில் சொன்னான். சரி நீ போ, உனக்கும் நிறைய வேலை இருக்கு, பந்தி வேற தொடங்கிருச்சு. நவீன் அச்சுதனை அனுப்ப அச்சுவும் அனைவரையும் கவனிக்க சென்றிருந்தான். கிரண் ராஜீவை பிடித்துவிட்டு நவீனை மேடைக்கு வர சொல்லி அழைத்தாள். அச்சுதனை ரஞ்சி அழைக்க அவனும் மேடைக்கு வந்தான். நீண்ட நாளுக்கு பின் ராஜீவை கண்டு அச்சுதன் பக்கம் நெருங்க ராஜீவ் இடத்தை விட்டு நகர கிரண் ராஜீவ் கைப்பிடித்து நிறுத்தியிருந்தாள். அச்சுதன் புன்னகைத்து கொண்டே அவன் அருகில் வந்து நிற்க, பிரேமண்ணா நாங்க எல்லாரும் லக்கி 8 கிரண் சொல்ல, 7 பேர் தானடா இருக்கீங்க பிரேம் சிரிப்புடன் சொல்ல, ஒர்த்தி மிஸ்ஸிங், அவளை விடுங்க, எங்க எல்லார் சார்பிலையும் உங்களுக்கு நிச்சயதார்த்த வாழ்த்துக்கள் கிரண் சொல்ல நவீன், குணா என ஒவ்வொருவராக வாழ்த்து கூறியிருந்தனர். ராஜீவ் தனியே பரிசு பெட்டி ஒன்றையும் கொடுத்திருந்தான். நண்பர்கள் அனைவரும் புகைப்படம் எடுக்க நிற்க புகைப்பட கலைஞர் அச்சுவை ராஜீவ் அருகில் சென்று நிற்க சொல்ல ராஜீவ் முகத்தில் இறுக்கம் பரவ கிரண் கண்ணசைத்து சமாதானம் சொன்னாள். அச்சுதன் அதை கண்டு கிரணை முறைக்க சட்டென பார்வையை திருப்பிக் கொண்டு புகைப்படத்திற்கு நின்றிருந்தாள். அப்படியே உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடவும் போய் சாப்பிடு அச்சு, நீங்களும் போய் சாப்பிடுங்க மாப்பிள்ள. வருணிய கூப்பிட்டு போ. டேய் பசங்களா பார்த்துக்கோங்க. மஞ்சு கூறிவிட்டு நகர அச்சுதன் அவர்களை உண்ண அழைத்து சென்றான். பந்தியில் பிரேம் வலது கை பக்கம் வருணி அமர, அவளின் அருகில் வருணியின் நட்புகள் அமர, இடது கை பக்கம் அச்சுதன் அமர, அவன் அருகில் ராஜீவை அமர சொல்ல அவனோ மாட்டேன் என்று அடமாக நிற்க கிரண் அமர்ந்ததும் அவளின் அருகே ராஜீவ் அமர்ந்திருந்தான். அவன் அருகில் ரஞ்சி, குணா, நவீன், ஷெர்லி என அமர அச்சுதன் கிரணை முறைக்க, என்னடா அவன் பிரச்சனை, எதுக்கு என்ன முறைச்சுக்கிட்டே இருக்க? அவருக்கு நீங்க தான் கீயா கீரிக்குட்டி? அச்சோ, கீரி பூரின்னு பேசினா அவ்வளோதான், நானே போராடி அவனை பிடிச்சு வச்சிருக்கேன், நீ வேற சும்மா சும்மா என்ன முறைக்கிற? அவனுக்கும் உணர்வுகள் இருக்கு, அவன் மேல கோபப்பட்டு முதல்ல பேசாம விலகி போனது நீதான், சோ இப்ப இறங்கி போ, தப்பில்ல. கிரண் சொல்ல சரியென தலையாட்டி இருந்தான். To be your friend was all I ever wanted. To be your lover was all I ever dreamed. Valerie Lombardo. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.